எட்டு மாசம் ஆச்சு. இப்பதான் இந்த பிள்ளைக்கே நல்ல நேரம் வந்திருக்கு பேர் வைக்க. நீ முன்கூட்டியே வந்திருந்தா
எத்த பிள்ளைக்கு நல்ல நேரம் மட்டும் வரல, உன் மவளுக்கு உனக்கு தான் நல்ல நேரம் வந்துக்குது. இது வரைக்கும் கட்டின புருஷனுக்கிட்ட இந்த குழந்தைய காமிச்சிருப்பேன். எத்தனை வருஷம் இத்தனை மாசம் ஆகுது இல்ல கேக்குறேன்.
கட்டின புருஷன் நீ இருந்தையா ஆஸ்பத்திரியோட விட்டுட்டு போயிட்ட.
ஏய் நான் வந்தது
நீ
இங்கே பாரு.
இருக்கட்டும்டா, நான் வந்தது
வந்திருக்கணே, நீ கேட்டு
ஏய்
இருக்கட்டும்.
வந்திருக்கணே.
ஏட்டா நீ ஒரு மச்சாங்கார தானே? ஆ
ஏன் ஏன் இந்த பிள்ளைய அதட்டிடுறாங்க? பேசுறத பொறுமையா பேசு.
யாரு? ஆ
குழந்தை வச்ச ஆஸ்பத்திரியோட விட்டுட்டு போன பையன் தானே,
ஆமா ஆமா ஆமா
ஆமா யாரு?
இப்பதான் வந்திருக்குது.
ஆமா, நீ தான்.
ஏன் நீ என்ன ஈன்ற கேளு அங்க.
ஆஸ்பத்திரியோட இரு. நான் ஏன் ஏண்டி உங்க அம்மா சொல்லணும் போடி உக்காந்துக்கிறியே?
நீ சொல்லு.
இல்ல கேக்குறேன். ஓட்டாச்சு வாங்கின கடத்துக்கு நான் வெளியில போயிருந்தேன். இதுக்குன்னு உங்க அம்மா உன் தம்பிக்காரி உன் தம்பியும் பேசுறதுன்னா வாஸ்தவமா இது?
எப்பா அப்புறம் பேர் சூட்டு எங்க லலிதா பேசாம இரு, அமைதியா இருக்க சொல்லு.
என்ன மச்சான், அதான் விடுங்க, ஏன் கோபப்படுறீங்க இப்ப?
பேர் சூட்டு விழா அப்புறம் வெட்டுக்கு தாயிரு.
அதான்
நீ இரு முத.
ஆ பேர் சூட்டு விழா வேறையா வந்துட்டேன்.
என்ன மச்சான்,
ஆ
எத்தனை பவுன் கொண்டாந்து என் மவுளுக்கு அதை சொல்லு ஃபர்ஸ்ட் நீ.
பிறந்த நேரம் இன்னைக்கு தான் விடிவு காலம் வந்திருக்கு, பேர் வைக்கணும்னு சொல்லியிருக்கான்.
ஆமா கொண்டாந்து மவளை கொடுத்தனே அந்த வருது.
இரப்பா சத்த பிள்ளைகிட்ட கூட பேச விட மாட்டேன்ற.
சும்மா பேசுவாங்க போ அத்தை, உனக்கு இதே தான் பேசுவேன். ஏ
இவ்வளவு நாளைக்கு பின்னாடி கூடி ஆடி இப்பதான் உன் புருஷன் வந்திருக்குது.
ஆமா.
என்ன ஆமா கேளு.
அப்புறம் ஆமா நாத்தவா அப்புறம் எப்படி சொல்லுவா?
இருங்கய்யா, சீக்கிரமா நல்லபடியா பேர் சுட்டு விழா வச்சிருவோம்.
நீ பேசுற வரியா?
என்ன பேர் ஆரம்பிக்க போறீங்க?
நல்ல பேரா பாருங்கய்யா.
அப்ப வச்சு விடுங்க, அந்த கேட்டு பேரு.
அத்தை நான் என்ன சரி அத்தை நான் இருக்கட்டும் அத்தை.
போனது போகட்டும், இப்ப இருக்கிற வரைக்கும் நல்ல பேரா பாரு. ம்
உன் மவளும் நானும் நல்லபடியா சரி எப்படியோ வெளியில போனா வந்தா ஓகே ஒத்துக்கிறேன். இப்போ என் பிள்ளை என் பொண்டாட்டி வேணும் நான் வந்திருக்கேன் கூட்ட தேடி, ஓகேவா?
ஆமா ம்
நான் அப்பயே ஆரம்பத்தில் அதான் சொன்னேன், இப்பயே அதான் சொல்கிறேன். நாங்கள் வத வதன்னு பெத்து போடுவீங்களா? நீங்கள் வத வதன்னு வளர்ப்பீங்களா?
உனக்கு நீங்க நீங்க என்ன பண்றீங்க?
ஆமா, எங்களுக்கு வேற வேலை வெட்டியெல்லாம் இல்லை, எங்களுக்கு குடும்பம்லாம் இல்லை.
யாரு? நாங்கள் எங்களுக்கு தான் பெத்துற வேலையாச்சே.
ஆ, இது
உங்களுக்கு இதே ஒரு பொழப்பா
சரி
நல்லா இருக்க.
இருக்கும் போல இருக்குது.
அத்தை வர கை. இப்போ என் மவளுக்கு பேர் வைக்க வந்திருக்கேன்.
ஆமா ஆமா
நல்லா புரிஞ்சு பேர் வைக்க தானே வந்திருக்கோம் நாங்கள். ஆ இது வரைக்கும் எனக்கு செஞ்சுங்க ஓகே, நான் செஞ்சே செய்யலன்னு சொல்லலை. எனக்கு செஞ்சுருக்கீங்க, என் பொண்டாட்டிக்கும் செஞ்சுருக்கீங்க, எனக்கும் செஞ்சுருக்கீங்க.
சரி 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 சரி.
நான் உங்களை எதுவும் குறை சொல்ல விரும்பல. ஏன்னா அத்தைன்ற ஸ்தானத்தில்.
உங்க பேச்சை டிராபிக் பண்ணுங்க.
ஆ
நான் கேட்க வேண்டியதை நீங்க கேட்காதீங்க.
நீ என்ன கேட்குறீங்க?
எட்டு மாசம் ஆயிடுச்சுல, பிள்ளைக்கு பேர் சுட்டுன்னு சொல்லி ஏதோ அடிச்சு புடிச்சு வந்துட்டீங்களே.
ஆ சரி ஆமாம்
நீங்க இவ்வளவு நாளா சம்பாரிச்சு பிள்ளைக்கு என்ன கொண்டு வந்தீங்க அதை முத சொல்லுங்க.
அத்தை அத்தை ஏய் கே
நான் கேட்டு சொல்று.
நீ கேளுடா கூரத்த வயலே.
ஏ கூறுகட்டை.
நீ கேளுனே.
இந்த கரெக்டா இருக்கல எங்க சித்தி?
ஆ ஏ என்னடி என்ன உங்க அப்பா உங்க அம்மா பேச்சு மாறுது வித்தியாசமா?
ஏ சத்தம் போடாதீங்கய்யா.
என்ன பால் பேச்சு வந்துச்சு?
ஆ
ஆ
மச்சான், சித்தி கேட்கிறாளா?
அப்புறம் என்ன பேசி உட்காந்துருக்க?
அதை சொல்லு, அது பதில் சொல்லுமா, மறைக்காதீங்க.
நான் என்ன சொல்றேன்டா டேய், ஓகேடா. என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு எனக்கு போட தெரியும், புரியுதா?
உடனே எங்க அம்மாக்கு எது பண்ண சொல்லுங்க.
உங்க அம்மா விட்டு சீதனமா என்ன கொண்டாந்துக்கிற உங்க அம்மாவை கேளு.
எப்பா அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு புள்ள பெத்ததுக்கு
என்னத்த முடிஞ்சு போச்சா?
சொராட்டா மச்சான், சொராட்டா
முன்னாடி இன்னும் சீதா சொன்னா நாங்க எங்க போறது?
என்னத்த முடிஞ்சு போச்சா? நீ கே சே எத்த என் புள்ள என்ன மாதிரி தான் இருக்கும்.
அமைதியா பேசுங்கப்பா, புள்ள அரண்டு அரண்டு எந்திரிக்குது.
அது கத்தனால கத்தனால கழுவாத படுத்துருக்கா பாரு சிவனேன்னு.
ஆமா
என் மவ தங்கம், புரியுதா?
மச்சான் மச்சான் பேச்ச
ஒன்ன
சரி, அது
மாத்தாதீங்க.
ஒன்ன மாதிரி பித்தல்னு சொல்ல மாட்டேன்.
தங்கந்தேன்.
ஏ மச்சான், பேச்ச மாத்தாத.
முத்தம் கூட கொடுக்காத. உன் முத்தம் கொடுத்தா உன் புத்தி ஒட்டிக்கும் என் மவளுக்கு.
சித்தி கேட்ட பதில் சொல்லு.
அதை பார்த்துக்க.
நீ என்ன கொண்டு வந்த?
தங்கம்
நீ என்ன கொண்டு வந்த?
ஆமா, நாங்க எட்டு மாசம் வரைக்கும் வளர்த்து இருக்கிறவங்க முத்த கொடுத்த
பணம் காசு.
ஏய் சித்தி பதில் சொல்லு.
ஆளைய பாரு.
ஏய் என்னடா சித்திக்கு போறது சட்டி போடாதவன நீ என்னடா சித்திக்கு போறது பதில் சொல்ல சொல்ற?
என்னது மறைக்கிற பேச்சையா?
ஏன்டா
அது சித்தி என்ன கேட்டுச்சு?
இங்க எல்லாம் பேசி நம்ம பேசிக்கிட்டு இருக்க, நம்ம என்ன பேசுறோம் அது கொண்டு போய் எதை கொண்டு போய் மடக்கு கொண்டு
ஆ
ஆறு எதை கொண்டு எதை விடுறேன்னா என்னத்த பேச?
ஈ ஈன்னு கேட்காம வாயை திறந்து கேளு.
ஏ என்னடி உங்க அம்மா பேசிக்கிறாங்க, சும்மா பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு என்னடி கொண்டாந்து கேட்க மாட்டேங்கிறா
அண்ணா, என்ன எங்க அம்மா என்ன
நீங்க
உரிமையா? நாங்க சண்டை போட வரல, சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம். குடும்பத்துல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு விசேஷம் வச்சிருக்கோம். அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க என்ன சொல்லணும்? இந்தா நான் என்ன சொல்றேன், இந்தாப்பா என்னால முடிஞ்சது இது வரைக்கும் நான் செஞ்சேன்.
நான் என்ன சொன்னேன்? ஆ
உன் மவுளுக்கும் உன் மவுளுக்கு ஏதாவது போட்டியா? சிச்சு சிச்சு நாயை கூப்பிடாத, பக்கத்துல நாய் வந்துட போத்து நீ வரையா.
புள்ள அழுக போகுது, அதனால அதை அமுத்திக்கிறேன்.
ஓ புள்ள அழிவு போத்தா? சட்டியே போடாதனா நீ எதுக்குடா இங்க வந்த?
இல்ல மச்சான், பேர் வைக்கலக்காண்டி தங்கச்சி குட்டி
சட்டி போடுறது போடாதெல்லாம் இப்போ பிரச்சனை இல்லை.
ஆ
நீங்க இவ்வளவு நாள் வரைக்கும் என்ன செஞ்சீங்க, என்ன கொண்டு
இந்தா கையில வேண்டாம் மச்சான், அவனை போடுறது.
ஏ என்னத்த பொண்ணு கேரு அத்தை?
வந்தீங்க படக்குன்னு அதை காமிங்க. ஏன் சொந்தம் தூரத்தெல்லாம் கேட்குறாங்க.
அத்தை நான் ஓகே அத்தை, என் பெத்த பிள்ளைக்கு எனக்கு செய்ய தெரியும், புரியுதா?
செய். ஆமா, என்னைக்கு?
என்னால முடிஞ்சது நான் தான் செய்ய போறேன், நீ ஒன்றும் செய்ய போறதில்ல, புரியுதா?
சரி மச்சான், டக்குன்னு மச்சான், என்ன மச்சான்?
ஏ மச மசனம் உட்காந்து இருக்கிற நீ என்னண்ணா என்ன உங்க அம்மா கிட்ட கோத்து விட்டு என்ன வேடிக்கை பாக்குற நீ? அப்புறம் என்ன கோத்து விட்டு விட்டா உங்க அம்மா குத்துக்கல்லு மாதிரி உட்காந்துக்கிறாங்க.